வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு இடம் சம்மந்தப்பட்ட தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, சரியாக அந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, அதோட விலை என்ன அப்படிங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடம் வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, நம்ம எப்படி அந்த இடத்துக்கு டிராவல் பண்ணி போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து திருச்சியிலிருந்து இந்த இடத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா திருச்சி டு மண்ணச்சநல்லூர், மண்ணச்சநல்லூர்லேருந்து நம்ம வந்து டீக்களத்தூர் போகணும். அதாவது டீக்களத்தூருங்கிறது வந்து துறையூர் டு பெரம்பலூர் பைபாஸில் போய் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம். கரெக்டாக அந்த இடத்துல இருந்து பதினேழு கிலோமீட்டர் மண்ணச்சநல்லூருக்கு. அப்போ நீங்கள் கூகுள் மேப்பில் மண்ணச்சநல்லூர் எங்கே இருக்குது, மண்ணச்சநல்லூர் டு டீக்களத்தூர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த லொக்கேஷன் எங்கே இருக்குங்கிறது புரிஞ்சிடும். இந்த மண்ணச்சநல்லூருக்கும் டீக்களத்தூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் தேனூர் என்ற கிராமத்தில் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து சிறுகனூர்லேருந்து திருப்பட்டூர் வழியாகவும் வரலாம், அல்லது சமயபுரத்துலேருந்து எதுமலை வழியாகவும் இந்த இடத்துக்கு வரலாம். ஒரு தோட்டம் ஒன்று தெரியுது. இந்த தோட்டத்தை சுற்றி வந்து கரண்ட் வேலி வந்து போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் இடம், அதாவது அந்த தோட்டம், அதுக்கப்புறம் அந்த கம்பி வேலி, அதுக்கப்புறம் முப்பது அடி ரோடு, அதுக்கப்புறம் தான் லெஃப்ட் சைடு இந்த இடம். ஆனால் மொத்தம் மூன்றரை ஏக்கரு மண் ரோடு ஸ்பேஸு, பஞ்சாயத்து அப்ரூவல் உள்ள மண் மண் ரோடு. தார் ரோட்லேருந்து இந்த இடத்துக்கு கரெக்டாக அரை கிலோமீட்டர் தூரம் வரும். இந்த இடத்துக்கு வர்ற வழியிலேயே இன்னும் நிறைய தோட்டமெல்லாம் இருக்குது, கோழி பண்ணை இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம அந்த இடத்துக்கு வரணும். பக்கத்தில் நிறைய தோட்டங்கள்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்க விரும்புறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், அல்லது WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பாதை தான் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோட்ல இருந்து இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதை. தற்போது மண் ரோடாக இருக்குது. முப்பது அடி பஞ்சாயத்தில் அப்ரூவல் உள்ள ஒரு மண் ரோடு. ஆனால் தற்போது இந்த நிலையில தான் இருக்குது. திருச்சி மண்ணச்சநல்லூர் பக்கத்தில் மண் ரோடு ஸ்பேஸில் அமைந்துள்ள அந்த இடம் வந்து கரெக்டாக மூன்று ஏக்கரு வெறும் எம்டி லேண்டு தான். தற்போது அதில் வந்து ஈபி, போரு, கிணறு அதெல்லாம் எதுவும் கிடையாது. நாம தான் இடத்த வாங்கி நமக்கு ஏற்றாற் போல நம்ம வந்து தோட்டமோ பண்ணையோ அமைச்சுக்கணும். இந்த இடத்தோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இந்த இடத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து எட்டு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இடம் வந்து மொத்தம் மூன்றரை ஏக்கரு. இந்த எட்டு லட்சமும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியான விலை கிடையாது. நமக்கு இந்த இடம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து முதல்ல இந்த இடத்த வந்து பார்க்குறோம். நமக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வந்து நேரடியாக பேசி கன்ஃபார்ம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் விலையை குறைச்சி பேசி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்த நேரில் வந்து நீங்கள் பார்க்க விரும்புறீங்க அல்லது இந்த இடம் சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க, அல்லது WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்க. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிருங்க, உங்க நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.